குன்ஸ், இந்த உலகத்துலயே உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
எங்க அம்மாவை தான்.
ம்.
சரி அம்மா வணக்கம். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ,
எப்படி போச்சு என் பர்த்டே?
நல்ல மாதிரி இருக்கிறோம்.
நல்ல மாதிரி. நல்ல இந்தியா பிறந்தநாள் எப்படி போச்சு? எங்கெல்லாம் போனீங்க? என்ன நடந்தது?
கோயிலுக்கு போனோம்.
எந்த கோயிலுக்கு?
எங்கடா பிள்ளையார் கோயிலுக்கு.
புள்ளியா கோயில்.
ஆ.
புள்ளியா விருப்பமே?
ஓ, எல்லா தெய்வமும் விருப்பம். அம்மாள், பிள்ளையார், முருகன்.
ஆ ஆ புள்ளியா கோயிலில் போய் கும்பிட்டுன்னு நினைந்த நீங்கள்
என்ன சோகமாக இருக்கணும்னு கேட்குறதா?
சுகபலமாக இருக்கணும்.
ஆ.
சுகமாக இருக்கணும்னு பூ கேள்விப்பட்டா நான் சுக பலம்ன்றது பூசா கிடக்கு.
ம்.
நான் அப்படி கேள்விப்படையில. சரியா? உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்கும் இல்லை? அது வேணுங்க.
ஆ.
ஆ கீழே வைங்க மெல்லமா. அதான் சரி, அங்கே வச்சாச்சு. சரி, வேற வந்தது அதில் வந்தது யார்? அப்போ
இல்லை வந்ததோ
வந்தது யார்? வந்தது பிள்ளையாரோ யார் வந்தது? திருப்பி பாருங்க ஒரு ஆளை. என்ற ஆத்தே.
பிள்ளையார் தான்.
ஆ சுழட்டி சுழட்டி பின்பக்கம் வச்சா என்ன பார்க்குறது? திரும்ப அஞ்சாள் பக்கம்.
ஆ, இப்படி வைக்கிறேன்.
அழகான பிள்ளையார். சரியா? அப்போ பிள்ளையார் வந்து உங்களுடைய வீட்டை தேடி வந்திருக்கார்.
ம் ம் ம்.
ஏன் சொல்லுங்க?
எங்களை காப்பாற்ற.
உங்களை காப்பாற்றவா?
ஆ.
அவரை காப்பாற்றவே ஆக்கள் இல்லை அங்கே.
ஆ, தெய்வம் சுவாமி தானே எங்களை நல்ல மாதிரி வச்சிருக்கிறது.
ஆசிரியான பிஸி இப்போ. அப்படியே சரி இருக்கட்டும், ஒரு பக்கம் அது இருக்கட்டும்.
ஆ.
நான் புறகாயம் பற்றி. அப்போ பிள்ளையாரப்பா தனியாக வரைய இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் காசும் கொண்டு வந்தவர்.
ஆ.
கிடாக்கா காசு?
ம்.
காசு கிடாக்கா?
ஓ, இருக்குது.
ஆ எவ்வளோ கிடக்கும்?
என்ன நீ எல்லாம் பார்க்கணும்.
சும்மா சொல்லுங்க, ஒன் கெஸ் பண்ணி.
சும்மா என்னன்னு சொல்கிறது?
சும்மா கெஸ் பண்ணுறானே என்னம்மா இவ்வளோ வயசாக போச்சு, சும்மா பார்த்தா தெரியாது.
ஒரு 50,000.
50,000 ரூபா.
ஆ.
அம்மாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 68.
69 ஆகுதானே?
ஆ, இன்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது.
69 ஆச்சு. ஆ அப்போ நாங்கள் என்ன எவ்வளோ கொண்டு வந்தாங்கன்னா 70,000 கொண்டு வந்தாங்க.
69. ஆ.
69 வயசுக்கு ப்ளஸ் 1000 போட்டு 1000 டிப்ஸ்.
ஆ. ஆ.
மிச்சம் 69,000 இங்கே உண்டியலில் விடணும்.
ஆ.
எந்த உண்டியல்ல?
கோவில் உண்டியல்ல.
கோயில் உண்டியலோ? சோக்கா இருக்கு.
நாங்கள் உண்டியல் வச்சிருக்கிறேன்.
இல்லை இப்போ உண்டியெல்லாம் நான் காசு அனுப்பிடுவான் வெளிநாட்டுக்கு இல்லையே?
ஆ ஆ, சரி.
ஆ அப்படியும் போடலாம். இல்லை சரி, அப்போ அம்மாவுக்கு பிள்ளையார் பிடிச்சிருக்குல்ல? ரைட்.
ம்.
அடுத்தது ஒரு அழகான கேக். சரியா? அப்போ ஒரு பெரிய கேக் கொண்டு அம்மாண்டு போடப்பட்ட ஒரு கேக் ஒன்று கொடுத்து விட்டுருக்கணும் அம்மாவுக்கு வேண்டபடியால். கேக் பிடிச்சிருக்கா அம்மாவுக்கு?
ஓ ஓ, வந்துடாதே.
சரி, இப்போ வெட்டுற இல்லை, நான் கடைசியாக வெட்டுவோம்.
ஆ, சரி. நீங்கள் நேரத்தை இழுக்க போறீங்களோ அடக்கு.
ஏய் எங்கே போகணும்?
பக்கத்து விட்டே போ.
இந்த முடிஞ்சுது ஒரு 5 தான். அடுத்த கிஃப்ட் கொடுங்க, பழக்கூடை கொடுங்க, பழக்கூடை தூக்கி கொடுங்க. இப்படி வைங்க, பக்கத்தில் வைங்க. ரைட். அம்மாவுக்கு ஒரு பழக்கூடையும் வந்தது. அதுக்குள்ள நிறைய பழங்கள் இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக. பப்பா பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், அன்னாசி வேறு நடக்கு, கீழே இதெல்லாம் கிடக்கு. சரி, நிறைய பழங்கள் நடக்கு.
என்ன நிறைய தான் ஐட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறது.
அதானே 69 பிறந்த நாள் சும்மாவே பழங்கள் நிறைய இருக்கம்மா, எடுத்துக்கொள்ளணும், ஆரோக்கியமாக இருக்கணும்.
பிள்ளை சிட்டம்.
சரியா?
ஆ சரி சரி.
ரைட், இது வந்து யாருக்குன்னு சொன்னால் பிடிங்க பிடிங்க. ரைட், இது வந்து உங்களோட அப்பா கொண்டு வந்தது, உங்களுடைய அப்பாவுக்கு.
அப்பா. ஆ
சரி, அப்பா எங்க?
அப்பா அங்கே பக்கத்து வீட்டில் இருக்கிறேன்.
உங்களோட அப்பான்றது உங்களுக்கு கணவரை கேட்டா எங்க ஆள் கொஞ்சம் தூரம் போயிட்டார்.
ஓ அது கொஞ்சம் தூர போட்டார் ஆ இல்லை இல்லை, இங்கே எங்கட என்னுடைய அக்கான்ற மகள் விட்டேன்.
இங்கே வவுனியா வரைக்கும் போயிட்டாருன்னு வீட போயிட்டாரா?
ஆ ஆ
சரி, அவருக்கு தான் அங்கே வந்த உடுப்பு. அதனால் அவர் வர விட்டு உங்களோட கையால் கொடுங்க வா.
ஆ சரி.
சரியே?
ஆ
ரைட். அதே மாதிரி அம்மாக்களுக்கு வந்து சாப்பாடு வந்து அன்றைக்கு. சரியா?
சாப்பாடு.
ஆமாம், உங்களுக்கு அப்பம் பிடிக்குமா?
அட கடவுளே, நீதான் சொல்லி.
அப்போ அப்பம். அதே மாதிரி தங்கச்சிக்கு வந்தது கொத்து. சரியே?
ஆ
அப்பருக்கு வந்தது வடை, பருப்பு வடை. சரி, அப்போ கிட்டத்தட்ட சாப்பாடு 3 பேரும் கிடக்கு. நான் நினைக்கிறேன் 3 நாள் சாப்பிடலாம் வச்சு நீங்கள்.
ஆ
சரியா? பக்கத்து வீட்டாக்களை கொடுத்து சாப்பிடுங்க, பண்ணி சாப்பிடுங்க, உங்களோட விருப்பம். சரியே?
ம்
ரைட். இப்போ சாப்பாடு வந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீன் தொட்டி வந்தது.
மீன் தொட்டி.
ஓ, அம்மாவுக்கு பிடிக்குமே மீனுண்டா?
ஆ நாங்கள் சைவமே மச்சமே பாவிக்கிறது.
அண்ணே அது சாப்பிட்றது இல்லைண்ணே. ஐயோ, மீன் தொட்டின்றது மீன்.
மீன் தொட்டி கண்டா பிடிக்குமா? சரி சரி.
ஓ, அதுதான் கொண்டு வந்தாங்க. பின்ன மீன் வறுவலை கொண்டு வந்தாங்க. நல்ல கதவு. சரி, அடுத்து வைங்க, வைங்க. மீன் தொட்டி அம்மா செட் பண்ணணும். சரி, அதுக்கு மாதிரி மீனும் கொண்டு வந்தாங்க. நாங்கள் மீனும் கிடக்குது, நாங்கள் கடைசியாக போய்க்கல செட் பண்ணி வந்துட்டு போகிறோம்.
ம் சரியா.
சரியே? ரைட். இப்போ என்ன விஷயம்னு சொன்னால் லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு அம்மாஜி.
ம்
அதுக்கு முதல்ல யார் கொடுத்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
கௌதமனா என் மகன்.
கௌதமன்றதாரு? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் முதம்மா?
எனக்கு மொத்தமாக 4.
4 பிள்ளைகள்.
ஆ அவர்களே அவர்.
அதெல்லாம் கௌதமன் கொடுத்துன்னு சொல்றீங்களா? இல்லை இவர் கொடுத்துருப்பான்றீங்க.
ஓ
சரியா? அப்போ கொடுத்தவங்க வந்துட்டு இங்கே தான் இருக்காங்க.
இங்கே தான் இருக்கிறார்.
ஆமாம்,
அவ குவனும்.
கொடுத்தவங்க யாழ்ப்பாணம் தான்.
ஆ ஆ
ஓ, தெரியுமாங்களே.
அப்போ ரெண்டாவது மகன்.
ரெண்டாவது மகனா?
ஆ
அவர் உங்களுக்கு சொந்தமே கிடையாது.
அப்போ யாழ்ப்பாணம் மகன் என்ன கண்டார் சொல்லுங்க யாருன்னு.
ஒரு பொடியை தான் கொடுத்தது, உங்களுக்கு சொந்தமே இல்லை.
ஓ
அவர் யாழ்ப்பாணம் தான்.
என்ன கதை இது?
கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருப்பார், கூர் மூக்கு.
சும்மா விடுக விடாம கதையை சொல்லுங்க.
அடையாளம் சொல்கிறேன், அங்கே அடையாளம் சொல்கிறேன். பெரும்பாலும் சோர்ஸ் தான் போடுவார்.
எனக்கண்டா தெரியாது, எனக்கண்டா தெரியாது.
தெரியாது. பேக்கெல்லாம் கொள்ளி இருப்பார், பேக்கெல்லாம் கொள்ளி இருப்பார் சைடில்.
ஆ பேக்குக்குள்ளே இருப்பேன்.
ஓ, கருப்பு உடுப்பு தான் போடுவார் பெரும்பாலும்.
எனக்கு விளங்க இல்லை.
இந்த இவர் தான் கொடுத்தது.
வரும்
அவர் தான் உங்களை கொடுத்த கிஃப்ட் எல்லாம்.
வாழ்க்கையில் என்ன மாதிரி நீங்கள் விரட்டி உருட்டி கதைக்கிறீங்க? ஆ
சரி, அம்மாவுக்கு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை பார்த்தா அப்புறம் யாருன்னு பாப்போம்மா.
பாட்டு
ஓ, நீங்க நல்லா பாடுவீங்களா? நீங்க பாடத்தான் வேணும் இப்போ.
ஐயோ நான் பாட மாட்டேன், நான் பாட வச்சுங்க.
சரி, நான் ஒரு பாட்டு பாடுறேன், கேளுங்க.
ஆ சரி பாடுங்க.
சரி. எந்த நாருயிரே
Bluetooth disconnected.
கதிரி எடுத்தோன்னு வந்து போடுங்க அந்த நிமிஷங்கள்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. நல்லா இருக்கா?
ம்.
சரி, யார் வாடுறது உங்களை பிரிஞ்சு? உங்களை பிரிஞ்சு யார் வாடுறது?
இளையவர் பாடுவார், மூத்தவரும் பாடுவார்.
எல்லாரும் பாடுவீனா?
ஆ, நான் தான் பாடுறேன்.
அப்ப நீங்களே பாடுறீங்க. இல்லை
நான் தேவாரம் தான் படிப்பேன்.
தேவாரம்.
ம்.
சரி, இது வேணாம். தேவாரம் படிச்சா அப்புறம் சுலபமாக போயிடும்.
எங்களுக்கு இந்த சினிமாக்கள் பிடிக்காது.
சினிமா படி பிடிக்கா? சினிமா பாட்டுலேயும் பக்தி பாட்டு இருக்கலண்ணே.
சினிமா பாட்டா. ஓ, அது சரி.
ஆ, அதுகள் பாடலாம் தானே. இல்லாட்டி உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம் அது பாடுவீங்களே. உங்களை பாட சொல்லி கேட்ட வேணும், நேர்கள் விருப்பம்.
இல்லை இல்லை இல்லை.
பாட மாட்டீங்க.
ம்.
சரி இருக்கட்டும். பிறந்த நாள்னா தான் ஒன்று கேட்குறோம், இல்லாட்டிங்க பரவாயில்ல, கவலையாக இருக்குது. சரி, யார் கொடுத்தா அப்போ? இந்தா பிடிங்க பிடிங்க, வாங்கி பாருங்க.
பிள்ளைகள்லாம் வேறு யார்?
இனி எங்கள் அம்மா விரட்டுறது ஓப்பன் பண்ணி பாருங்க அம்மா. எங்கள் பாப்பா, நாங்கள் உங்கள் பாப்போம். யார் கொடுத்தானே?
பிள்ளைகள் தான் கிடக்குது.
ஆ, அப்போ யார் கொடுத்த? பிள்ளையெல்லாம் கொடுக்குற, வேறையா தாரது.
வாழ்த்துவோர் பிள்ளைகள்.
வாழ்த்துவோர் பிள்ளைகள்.
ம்.
ஆ, திருப்புங்க வாசி போகிறேன் நான் உங்களுக்கு.
அப்போ மூன்று பிள்ளைகளும் சேர்ந்து செய்திருக்கணுமாக்கும்.
ஆக்கு மேனே
ஆக்கும்.
இல்லை, திருப்புங்க வாசி போகிறேன். கவிதை எல்லாம் போட்டிருக்கேன் நினைக்கிறேன். ரைட். அப்போ 69வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரெண்டு போட்டு அப்பா பக்கத்தில் நிற்கிறார். சின்ன மணி அமிர்தகுல சிங்கம், நல்ல பேர் என்னன்னு.
ம்.
ரைட். என்னை கருவறை எனும் இருட்டிலே 10 மாதம் சுமந்து துடிக்கும் வலியோடு குருதி சொட்ட ஈன்று குருதியை பாலாக்கி தன் பசி மறந்து என் பசி போக்கிய என் தாய், எனக்கு உலகினுடைய ஆகச் சிறந்த பொக்கிஷம். இந்த உலகிற்கு என்னை அடையாளம் காட்டிய என் தேவதை. இந்த உலகில் உதித்த சிறந்த நாள் என் தாயினுடைய பிறந்த நாள். உங்களை வாழ்த்த என் வயது போதாது, உங்களை வணங்குகிறேன் அம்மா என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகள் தான் இந்த மாதிரி ஒரு கவிதையெல்லாம் போட்டு உங்களுடைய நிறைய புகைப்படங்கள் இருக்கு பாருங்க. நீங்கள் எடுத்த போட்டோக்கெல்லாம் நிறைய ஆட் பண்ணி உங்களோட பிள்ளைகள்லாம் கொடுத்து விட்டுருக்கீங்க. ஹாப்பியா?
ஹாப்பி ஹாப்பி.
சரி, அப்போ என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு?
பிள்ளைகளுக்கு நன்றி தானே சொல்லணும்.
வேற
வேறு என்ன நன்றியை தான் சொல்ல.
வீட்டில் எப்படி என்ன கூப்பிடுறோம்? சின்ன மணி என்று மணியன்னு கூப்பிடுறோம்.
சரி, அம்மாண்டு தான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, வீட்டுக்காரர் வேற ஆகலன்னு கூப்பிடுறோம், மணியக்கான்னு கூப்பிடுறோம்.
வேறு ஆக்கள் மணி என்று கூப்பிடுவேன். ஆ.
சரி ரைட். அப்போ ஹாப்பியா அம்மாக்கு?
ஓமோ.
சரி, எந்த பரிசு பிடிச்சது? மீன் தொட்டியா? மீன் குஞ்சும் கிடக்க விட போறேன்னா எது பிடிச்சது? பழக்கூடையா? ஆ, கேக்கா? இல்லை பிள்ளையாரப்பாவா?
எங்களை கொண்டும் விருப்பம் இல்லை, வந்தது ஏற்கத்தானே வேணும்.
வந்ததா பேருக்கு தான். அப்போ விருப்பாடு கொண்டு போட்டு திருப்பி நாங்களா அப்போ? ஆ,
நான் அதான் அவர் என்ன மறக்க மாட்டோம் சொல்லாமல் எல்லாம் செய்திருக்கு.
இது சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
ஆ, சொல்லக்கூடாது.
ம்
சரி, அப்போ ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? கேக் வெட்டுவோமா?
ம்.
Right, super.
கை சுட போறோம், கை சுட.
போதா?
Happy birthday to you. Happy birthday to you.
நான்
Happy birthday dear அம்மா. Happy birthday to you.
இதெல்லாம் போ.
May God bless you.
அப்பா என்ன
வா பொண்ணா, அம்மா பயந்துட்டா.
இதுக்கெல்லாம் வாந்தருது அந்த திடீரென்று இப்படி வந்தால் அதுதானே.
சரி வா, வடிவா இருக்கணும். இப்பதான் பிறந்த நாள் பிள்ளை கிடக்கு. தங்க ஓடியா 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 கை விடுறது.